இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் 2025வது வருடத்திற்கு உண்டான சனி பகவானோட வக்கர பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஜோதிடரே, சனி பகவானுடைய வக்கர பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்களே, இது என்ன தனியாக வக்கர பலன்கள், இது ரொம்ப அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது கிரகங்கள்லேயே ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறாரு. இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய பலத்தை இழந்து இன்னும் மெதுவாக செயல்படுவார். பின்னோக்கி போகிற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆனால் ராசிகளை கடந்து பின்னோக்கி போக மாட்டார். தன்னுடைய இயக்கத்தை மெதுவாக்கி பின்னோக்கி போவார். அந்த ஒரு அடிப்படையில் இந்த 2025வது வருடம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் தன்னுடைய வக்ர காலத்தை துவங்குறாரு. இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு 138 நாளைக்கு சனி பகவானுடைய அந்த வக்ர காலம் அப்படிங்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய பலனை அப்படியே பயங்கரமாக மாற்றிப்பார். என்ன ஒரு நிலைமை இருந்ததோ அதை அப்படியே தலைகீழ் மாற்றம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம்.
அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனியினுடைய நகர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறதையும் சனி பகவான் கொடுப்பார். இந்த ஒரு நேரத்தில் அவருடைய பார்வை அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வீரியம் அப்படிங்கிறதும் குறையுது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது வஜ்ர பார்வை. உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது வீட்டை சனி பகவான் பார்க்குறாரோ அந்த பார்வையின் மூலமாக என்ன ஆதிபந்தம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சனி வக்ர பலன்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமாக உங்களுக்காக கொடுக்குறேன். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்கார். அதாவது சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, அஞ்சாவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு நெருங்கிய நட்பு கிரகம் தான் சனி பகவான். பெரும்பாலும் துலாம் ராசி அப்படிங்கிறது சனி பகவானுக்கு ஒரு உகந்ததொரு ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சனி இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது ஆறாவது வீடு, ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிறது. அதாவது கடன், பகை, நோய் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் இருந்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே அவர் பார்க்குறாரு. சனி அற்புதமான ஒரு இடம் அப்படிங்கிறது ஆறாம் இடம். அப்போ சனியால் நமக்கு நன்மை தான் இருக்குது. ஆறாவது வீட்டில் போயிட்டு சனி இப்படி வக்கரமாயிட்டார் ஜோசியரே, இதால் ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது சனி தன்னுடைய வேகத்தை குறைச்சி பலம் இழக்கிறாரு. அப்போ ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது அதற்கான ஆதிபந்தம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே சரி பண்ணியிருப்பார். நிறைய நோய் நொடி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு என்ன இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போனோம், 2000 செலவில் ஒரு 1000 2000 செலவில் சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி போதுமான அளவுக்கு கொஞ்சம் கடன் கண்ணி அப்படிங்கிறத அழைச்சிருக்கலாம். அதே நேரத்தில் குரு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கார். எல்லாமே ஓரளவுக்கு நன்மை தான். அதே மாதிரி எதிராளிகளை வீழ்த்தியிருப்பார். சக ஊழியர்களால் நமக்கு எதிராக செயல்பட்டவர்கள், போனவர்கள், வந்தவர்கள் எல்லாத்தையுமே சனி பகவான் காலி பண்ணியிருப்பார். சந்தோஷமாக தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அவருடைய பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு இனம் புரியாத ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுத்து வந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் பார்க்கும் இடம் பால், குரு வந்து இருக்கும் இடம் பால், பார்க்கும் இடம் சிறப்பு. சனி பார்க்கும் இடம் பால், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அந்த ஒரு வகையில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டை பார்க்கத்தாரு, எட்டாவது வீட்டை பார்த்தாரு, 12வது வீட்டை பார்த்தாரு. இதுதான் ரொம்ப உங்களோட மன உளைச்சலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் காசு பணம் இருந்தாலும் சரி, முன்னே இருக்கிறதை விட இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி, அதில் ஒரு பெரிய ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நிம்மதியாகவே இல்லை. ஒரு 2 நாளைக்கு நல்லா இருந்தால் 2 நாளைக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வந்து ஒரு வஜ்ர பார்வை அப்படிங்கிறது. இந்த ராமாயணத்தில் ராவணன் நவகிரகங்களை சிறைப்பிடிக்கும்போது சனி பகவானை மட்டும் நேருக்கு நேர் சிறைப்பிடிக்காமல் பின்னால் இருந்து சிறைப்பிடித்தான். ஏன் அப்படின்னா சனி பகவானை நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது, சனி இவனை பார்த்தா இவன் கதை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ராவணனே ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகமான சனி பகவானுடைய பார்வையை பார்த்து பயந்தார் அப்படிங்கிறது தான் புராணங்களே சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு பார்வை உங்களுடைய ராசிக்கு மூணாவது வீட்டில் விழுந்தது இல்லைங்களா? அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை சச்சரவு அது எல்லாமே கொடுத்துருந்துருப்பார். அதே மாதிரி கண் சார்ந்த வியாதிகளை கொடுத்துருப்பாரு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா கண் வலிக்குது, தலை வலிக்குது, பார்வை அப்படிங்கிறது மங்குற மாதிரி தெரியுது, ஆஸ்பத்திரிக்கு போனேன் கண்ணாடி போட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு எல்லாமே கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி சகோதர உறவுகளுக்குள்ள போட்டி பொறாமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்க்குறது, இது எல்லாமே கொடுத்துருப்பாரு. சில பேருக்கு நிரந்தர பிரிவு அப்படிங்கிறது வந்திருக்கும். ஆனால் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சிக்கிட்டு ஒரு உறவு வேணாம் ஒட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியக்கூடிய அளவு கூட சண்டையை மூட்டி கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி பாகம் பிரிக்கிறது, பங்கு பிரிக்கிறது, பூர்வீக சொத்து பிரச்சனை, கொள்ளையில் எனக்கு ஒரு காணி இருக்குது, இல்லை எனக்கு 2 அடி இந்தாண்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே பங்காளிகளுக்குள்ளே சண்டை அப்படிங்கிறத ஏற்படுத்தி இருந்திருப்பார். என்னப்பா நான் ஊரில் 4 பேர் தான் இருக்காங்க, நம்ம ஊர்லேயே சண்டையை போட்டுக்கிட்டு என்னப்பா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனவேதனை அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சனி பகவான் கொடுத்துருந்துருப்பார். இனிமேல் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி அவருடைய வீரியம் அப்படிங்கிறது குறையிறதுனால சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது இதுக்கு மேலே மேலோங்கும். அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ கண் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கூட ஒரு சாதாரணமான மருந்து மாத்திரையில் குணமடையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டியது கிடையாது. ரெண்டாவது, இப்போது 8ஆம் இடத்துல சனி பார்வை அப்படிங்கிறது இருக்குது. 8ஆம் இடம் அப்படிங்கிறதுல சனி பார்வை விழுந்துருச்சு அப்படின்னாலே மன நிம்மதி அப்படிங்கிற குறைவு அப்படின்னு அர்த்தம். என்னதான் காசு பணம் 10 ரூபா இருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. பிச்சைக்காரனுக்கு வரக்கூடிய நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கோடீஸ்வரனுக்கு வராதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த தூக்கம் இல்லாத இரவுகள் அப்படிங்கிறத கொடுத்துருந்துருப்பார். எதையாவது ஒன்று நினச்சிக்கிட்டு ஒன்று கிடக்க ஒன்று ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, என்னடா இது இப்படி கிடக்குது அப்படி கிடக்கு, அப்படி இல்லைன்னா நம்மளோட சுற்றி உள்ளவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிக்கல் அப்படிங்கிறத கொடுப்பாரு. இந்த அங்காளியாக இருக்கலாம், பங்காளியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், மாமனாக இருக்கலாம், மச்சனாக இருக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பின்னடைவு வந்து நம்ம போயிட்டு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழல், இல்லை நம்மளால் செய்யவே முடியாத ஒரு சூழல், இது எல்லாமே வந்து ஐயோ பாவம் நல்ல மனுஷனாச்சே இப்படி கஷ்டப்படுறாரே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கும். இரவு படுத்தா தூக்கம் அப்படிங்கிறதே வராது. அதே மாதிரி தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அகலகால கூட வச்சுட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டு உடம்புக்கு எடுத்துக்க கூட ஒரு சூழல் அப்படிங்கிறதும் இருந்திருக்கும். இதுக்கு மேலே அது இருக்காது. ஸோ எது இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா உர்றா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். ஸோ அதே மாதிரி 12ஆம் இடம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது இல்லைங்களா? செலவு அப்படிங்கிறது கட்டுக்கடங்காமல் வந்திருக்கும். ஒரு 10 ரூபா பணம் வந்துச்சு, ஆனால் எங்கே போச்சுன்னே தெரியலை. ஒரு 10 லட்ச ரூபா சம்பாரித்தேன், ஆனால் எப்படி செலவாச்சுன்னே தெரியலை. சிறுக சிறுக செலவாகி போயிடுச்சு. ஒரு 10 காசு கூட கையில் காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய வைத்திய செலவுகளாக இருக்கட்டும், தண்ட செலவுகள், வண்டி வாகனம் பழுது வைக்கிறது, வீட்டில் வந்து ஒருத்தர் பொருள் ஒன்று ஒரு பொருள் மாற்றி ஒரு பொருள் ரிப்பேர் ஆகிறது, பிள்ளைகளுக்கு காலேஜில் ஃபீஸ் கட்டி சேர்க்கறது, அந்த காலேஜ் பிடிக்கல வேறு காலேஜ் அப்படிங்கும், அங்கே போய் கேட்டோம் அப்படின்னா கட்டின காசை திருப்பி தர மாட்டாங்க. இந்த மாதிரியான தண்ட செலவு அப்படிங்கிறது எல்லாமே வரும். அதே மாதிரி மற்றவன் 10 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை நம்ம 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்திருப்போம். அதே மாதிரி தேவையில்லாத தண்ட செலவுகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்திருக்கும். அதே மாதிரி அலுவலகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சக ஊழியர்களால் தொந்தரவு அப்படிங்கிறது வந்திருக்கும். தொழில் செஞ்சோம் அப்படின்னா பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருக்காது. இப்படி பல விதமான தண்ட செலவுகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். இதுக்கு மேலே அது இருக்காது. சுப விலைய செலவுகள் அப்படிங்கிறது இதுக்கு மேலே உங்களுக்கு வரிசை கட்டி வந்து நிற்கும். சொந்த பந்தத்தில் கல்யாணம் காட்சி, பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது கெட்டது அப்படிங்கிறது செய்கிறது, பிள்ளைகளுக்கு ஒரு சுப சடங்குகள் அப்படிங்கிறது செய்கிறது, பிள்ளைகளுக்கு காதணி விழா செய்கிறது, வீடு கட்டுறது, மண் வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிறது இதுக்கு மேலே ரொம்ப நிறையா வரும். ஸோ தேவையற்ற அபவிரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு வாரி கொடுக்க போகிறாரு. ஸோ சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? யாராலும் தடுக்க முடியாது. கிடைக்கிறப்ப 10 ரூபாயை சேர்த்து வைங்க. இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு 10 ரூபா உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.